குருவே சரணம், குருவே துணை. அகத்தீச குருவே சரணம். அகத்தியரின் 16 போற்றிகள். தேவாதி தேவர்களை காத்தவரே போற்றி. சிவசக்தி திருமணம் கண்டவரே போற்றி. தென்திசை வடதிசை சமப்படுத்தியவரே போற்றி. விந்தியமலையின் அகந்தையை போக்கியவரே போற்றி. கும்பத்திலுதித்த குருமுனியே போற்றி. சித்த வைத்திய சிகரமே போற்றி. வேதனின் சாபம் தீர்த்தவரே போற்றி. இசைஞான ஜோதியே போற்றி. லோபமுத்ரையின் பதியே போற்றி. காவிரி தந்த கருணையே போற்றி. அகத்தியம் தந்த அருளே போற்றி. ராமபிரானுக்கு சிவகீதை அருளியவரே போற்றி. அசுரர்களை அழித்தவரே போற்றி. இசையால் ராவணனை வென்றவரே போற்றி. இன்னல்கள் போக்கி இன்பம் அருளும் அகத்திய பெருமானே போற்றி போற்றி. அகத்தீச குருவே போற்றி போற்றி. ஆன்மீக நண்பர்களே, அகத்தியரின் இந்த 16 போற்றிகளை அனுதினமும் கேட்டு வாருங்கள். உங்கள் வாழ்வில் அனைத்து செல்வங்களும் நலன்களும் வந்து சேரும் என்பது அகத்தியரின் வாக்கு. அதனால் இதை கேட்ட அனைவருக்கும் குருவின் அருளும் திருவின் அருளும் பரிபூரணம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆன்மீக நண்பன்.
குருவுக்கும் மேலான தெய்வம் இல்லை, அவன் அருளுக்கும் மேலான செல்வம் இல்லை. நம்பினோம் உனை என்று சொல்பவர் நலம் காக்க வாழும் சிவத்திற்கு ஈடு இல்லை. நம்பினோம் உனை என்று சொல்பவர் நலம் காக்க வாழும் சிவத்திற்கு ஈடு இல்லை. அந்த வான் புகழ் வள்ளலுக்கு ஏது எல்லை.